நூறு பூரி
சேலஞ்சுக்கு போலாமா?
நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னாலதான் இந்த சேலஞ்சு.
ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு பானிபூரி சேலஞ்ச் பண்ணுங்கன்னு. நூறு பூரி ஆளுக்கு ஐம்பது எடுத்து வச்சிருக்கோம். இது எப்படி வின் பண்ண போறோம்னு தெரியல, பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க வந்து வேற யாரானாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ண போறோம், யார் வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு வச்சிட்டோம்,
ஆமா, மசாலாலாம் ஃபர்ஸ்ட் பானிபூரி தண்ணி இருக்கு, நூறு பூரி இருக்கு.
உருளைக்கிழங்கெல்லாம் போட்டோம்.
யார் வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே, அஞ்சு வந்து எதுவும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சாப்பிடணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பார்க்கலாம்.
பார்க்கலாம். அஞ்சு டைமிங்லாம் இல்ல, பார்க்கலாம் யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்கன்னு.
ரெண்டு பிளேட், ஆளுக்கு ரெண்டு பிளேட்ல யார் எவ்வளவு மீதி வைக்கிறாங்கன்னு பாத்துடலாம்.
இந்த இந்த டைமாவது நான் வின் பண்ணணும்னு பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட்.
சரி,
பானி காரமா இருக்குது.
காரமா இருக்கு. இல்ல வாங்கும்போது சொன்ன காரம் கொஞ்சம் கம்மியா வைங்க அப்படின்னு, இருந்தாலும் அப்படிதான் வச்சுக்கிறாங்க.
இவரு வேணும்னே எப்படி இருக்கு? வேணும்னே வந்து பண்ணிட்டாரு பாருங்க. காரம் அதிகமா போட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு.
நல்லா இருக்கு. பட் நாங்க கடைக்கு போனா எவ்வளவு சாப்பிடுவோம்? ஒரு பிளேட் தான் ஆளுக்குன்னு. இன்னைக்கு ஐம்பது பூரி சாப்பிட போறோம்.
நான் எப்பாவது கேட்டா கூப்பிட்டு போவாரு, ஒரு பிளேட் தான் சாப்பிடுவேன்.
நீங்க ஏதாவது சேலஞ்ச் பண்ணிக்கிறீங்களா இந்த மாதிரி? கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் அது மெயின் பூரி இந்த மாதிரி
காரம்.
தண்ணி கம்மியா எடுத்துக்கலாம்.
ஸ்டாப். தண்ணி ஏன் குடிக்கிறீங்க?
ஏன்
இவர் தானே ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தாரு காரமா, வெறும் தண்ணி குடிக்கிறாரு.
சில பேர் கரெக்டாக தான் போடுவாங்க காரம், இல்லை அதிகமாக தான் இருக்கானா.
கடையில போய் சாப்பிடும்போது அந்த எட்டு பூரி முடிஞ்சாவே ஃபீல் ஆகும். இன்னொரு டைம் வாங்கலாம்னா எட்டு பூரிக்கு மேல சாப்பிட முடியாது. நல்லா இருக்கும், காரமா இருக்கும் ரொம்ப தண்ணி.
நீங்க பேசிட்டே இருக்கட்டும், நம்ம முடிச்சிடலாம்.
காரம் தான்.
உடனே தொடர்ந்து சாப்பிட்றேன், முடியல.
Wait wait wait
no, நம்ம திசை திருப்புறாங்க.
wait, பொறுமையா சாப்பிடுங்க.
அடுத்து என்ன கிளம்பணும் கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபர் சொன்னாரு ஐம்பது பூரி சாப்பிடுங்க. மொத்தமா ஐம்பதா என்னன்னு தெரியல. நாங்க ஆளுக்கு ஐம்பது ஐம்பது வச்சிருக்கோம். உருளைக்கிழங்கு வேகல.
பூரி சாப்பிட்றதெல்லாம் கஷ்டம்தான்ப்பா. இல்ல
இந்த டைம் நான் வின் பண்ணும். இது நல்லா ஃபுல்லா எடுத்து பண்ணாதான் நல்லா இருக்கு.
ஏன் பூரியில மட்டும் உருளைக்கிழங்கு அதிகமா வச்சுக்கிறாங்க.
என்னது இது நியாயம்? நானும் அவரும் சேர்ந்துதான் வச்சான்.
இன்னும் எல்லாம் சாப்பிட்டா வயிறு வலினால கம்மியாயிடுச்சு போல.
ஆக்சுவலா பிரியாணி வீடியோல ஆயிரம் ரூபாய் வின் பண்ணா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோல ஆயிரம் ரூபாய் வின் பண்ணா, அந்த அமௌண்ட்ல அது சொல்லியிருந்தார்ல சாப்பாடு செஞ்சு தரேன்னா அந்த வீடியோ ஷார்ட் போட்டிருந்தோம். எப்படி நல்லா இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுல
ஆமா, போன டைம் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். அது வந்து டூ கேஜி, ஆளுக்கு ஒரு கேஜி சாப்பிட்டோம், முடியல. நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ கூட. அதில் நம்ம தான் வின் பண்ணலாம்.
அது நான் முடியல, முடியாத விட்டதுனால அவங்க வின் பண்ணியிருக்காங்க. நானும் ஈக்குவலா நின்றுருந்தேன்னா சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. கேட்டா நீங்க போட்டிக்கு வரலன்றாங்க.
எதையும் சொத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம முடிச்சுட்டான் பார்த்தீங்களா? அவ்வளோதான்.
ம்.
பூமா இருக்குதா?
ஒன் பிளேட் முடிச்சிட்டேன். பொறுமையா சாப்பிடுங்க, என்ன ஆகுது இப்போ அவசரம்?
தோத்துருவேன்.
பரவாயில்ல,
நம்மளும் முடிச்சிட்டோம்,
ஸ்பீடா போகலான்னா முடியல.
ஜெயிக்க போறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி வந்தா சீக்கிரமா சாப்பிடுவோம். ம் என்னதான் இருந்தாலும் நான் உருளைக்கிழங்கு தண்ணி வச்சு சாப்பிட்டா இவ்வளோலாம் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் சொன்னார்ல அவர்கிட்ட உருளைக்கிழங்கு அதிகமா இருக்கணும், அவரே பார்க்க சொல்லுங்க. இது எதிர்கட்சி ஆள் செஞ்ச சரி போல, முக்காவாசி ஃபுல்லா உருளைக்கிழங்கு தான் இருக்கு.
எத்தனை பேருக்கு பானிபூரி பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்க.
இவ்வளவு சாப்பிடுவீங்களா? அதையும் கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா இருக்காது இல்ல?
சப்ஸ்கிரைப் கேட்டனால தான் நான் இந்த சேலஞ்சுக்கே ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் வந்து கம்மியா சாப்பிடலாம், இவ்வளவு சாப்பிட முடியாது,
கண்டிப்பா.
டயர்டா இருக்கு. நான் தான் ஜெயிப்பேன். ஜல்சா தெரியுது,
நானே வாந்தி எடுத்துடும் போல அங்கெல்லாம் எனக்கு
நான் ஜெயிக்கணும்ல.
இந்த மசா மசாலா வேற இருக்குல்ல,
எனக்கும் தான் இருக்கு.
திகட்டு தானா.
போன வீடியோல நான் தோத்துனேன், எனக்கு எப்படி இருந்திருக்கும். உருளைக்கிழங்கு முதல் போட்டு வச்சதுனால ஊறுன மாதிரி இருக்கு,
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அப்படியே பூரியும் அப்படியே இது ஒரு மாதிரி ஆயிட்டு.
சாப்பிடவே முடியல.
வெறும் பூரி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம்பா, இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட முடியல.
வந்து
உருளைக்கிழங்கு கொட்டிடலாம், முடியல.
பாத்தீங்களா,
நீங்க கடையில போயிட்டு ஒரு பிளேட் சாப்பிட்றது ரெண்டு பிளேட் சாப்பிட்டு பாருங்க, இந்த சேம் ரியாக்ஷன் உங்களுக்கு வரும். முடியலப்பா உண்மையிலேயே.
ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலும் தெரிவிக்காது. ஏன்னா கடையில கொடுக்கும்போது கேப் விட்டு கேப் விட்டு தான் தருவாங்க.
ஒரு சில கடையில வந்து ஸ்பீடாக கொடுப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு போவாங்க. அது ஏதோ ஒரு அஞ்சு பூரி பத்து பூரி சாப்பிடலாம் ஆகும்.
நீங்களும் ஏதாவது பானிபூரி சேலஞ்ச் எங்க கூட வரீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. And the winner last puri இங்க பாருங்க.
முடியல. நீ தான் வின் பண்றது ஆயிடுச்சு, நான் ஏன் சாப்பிடணும்? முடியல.
ம்
ஒத்துக்கிறேன்ப்பா, பூரி சாப்பிட்றதுல இவங்க தான் எக்ஸ்பர்ட்டு. நம்மளால உண்மையவே முடியல. அப்படியே ஒரு வாந்தி வர மாதிரி இப்படியே திரட்டுது. இதுல வேற மசாலாலாம் ஃபுல்லா உள்ள போட்டாங்கல்ல, அதனால அப்படியே வாந்தி வர மாதிரியே இருக்கு. விட்டா இவங்க வாந்தி எடுத்துருவாங்க போல.
ஜெயிக்கணுன்றதுக்காக கண்ட்ரோல் பண்றேன்.
சான்ஸே இல்லை. ஓரளவுக்கு காலி பண்ணிட்டோம். காலி பண்ணாலும் இவங்க தான் ஜெயிச்சாங்க.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வின் பண்ணேன், பார்த்துக்கோங்க. அவருக்கு அப்படியே இருக்கு. அவர் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
முடியலப்பா. கண்டிப்பா ஏதாவது வாங்கி கொடுக்குறேன். அது வாங்கி கொடுத்தா நீங்க ஷார்ட்டா அந்த வீடியோ ஒன்று போடுங்க.
கண்டிப்பா இவர் எனக்கு என்ன வாங்கி தராரோ அதை நான் ஷார்ட் வீடியோல போடுறேன்.
ஓகே, வேற நெக்ஸ்ட் சேலஞ்ச் என்னன்னு சொல்லுங்க.
உங்க சப்ஸ்கிரைபர் சொன்ன இதை வந்து நாங்க பண்ணிட்டோம் சேலஞ்சு. இன்னும் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, என்ன சேலஞ்ச் பண்ணலான்னு. ஆனா கொஞ்சம் ரிஸ்க் இல்லாததா பண்ணுங்க, முடியல, வாமிட் ஒரு மாதிரி இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது சேலஞ்ச் பண்ணுங்க, அதை நாங்கள் பண்றோம். எங்க சேனல்ல அபுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, மறக்காம அபுமா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் போடுங்க.
Thanks thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங். முடியலப்பா.
<laughs>